அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஆபரேஷன் திமுக, சுற்றி வளைக்கப்பட்ட நடிகர் விஜய், நெத்தியடி கொடுத்த அமித்ஷா. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன விஜய் சார் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில அவருடைய தராதாரம் அவ்வளவுதாங்க, அவர் அப்படிதாங்க பேசுவார் அப்படின்ற மாதிரி திமுகவுடைய அமைச்சர் KN Nehru தொடங்கி தமிழிசை அக்கா வரைக்கும் நம்முடைய விஜய் அவர்களை சுற்றி வளைத்து ரவுண்டு கட்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், திமுக கூடிய விரைவில் தமிழகத்திலிருந்து மொத்தமா அவங்களுடைய ஆணிவேரையே பிடுங்கி எறிய போறோம் அப்படின்ற மாதிரி தமிழகம் வந்திருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் திமுகவுடைய முக்கியமான தலைகள் அறிவாலய வட்டாரத்துல இடியா வந்து இறங்கியிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தமிழகம் வந்திருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தினுடைய தலையில இடியை இறக்கியிருக்கு. அதாவது ரீசெண்டா தமிழகம் வந்திருந்த அமித்ஷா அவர்கள் நெல்லையில பாஜகவினுடைய பொறுப்பாளர்கள் அந்த பூத் மாநாடு நடைபெற்றது. அந்த பூத் மாநாட்டில் எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. குறிப்பா இந்த ஒரு புண்ணிய பூமியில என்னால பெரிய அளவுக்கு தமிழ் மொழியில பேச முடியல அப்படின்றதுக்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொழியினுடைய முக்கியத்துவத்தை கூறியிருந்தாரு. அதற்கு பிறகு மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இலகணேசனுடைய திருவுருவ படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருந்தாரு. அதற்கு பிறகு தமிழக அரசியல் களம் சம்பந்தமா அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு அதிரடியான சில விஷயங்களா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. குறிப்பா ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக ஒட்டுமொத்த தீவிரவாதிகளினுடைய முதுகெலும்பை முறித்து காட்டியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிட்டு சித்தூர் அந்த ஆபரேஷன் சித்தூர் சம்பந்தமான விஷயங்களை பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பிரதமர்கள், அமைச்சர்கள் குற்ற வழக்கில் கைதான அவர்களுடைய பதவி பறிபோகும் அப்படின்ற ஒரு புதிய சட்ட மசோதாவை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். பட் இன்ன வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய கயவர்கள் அதற்கு பயங்கரமான எதிர்ப்பை காட்டிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவுக்கு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிலும் தமிழகத்துல பொன்முடி, அமைச்சர் பொன்முடியும் அந்த செந்தில் பாலாஜி அவர்களும் சிறைக்கு சென்ற பிறகு கூட அவங்க பதவியில நீடித்தாங்க. இந்த ஒரு மசோதா அமலுக்கு வந்ததுக்கு பிறகு இது போன்ற நபர்கள் கயவர்கள்லாம் கூடி கண்டிப்பா அவருடைய பதவி பறிக்கப்பட்டு அவர்களுக்கு சிறை தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு சரியான செக் வச்சிருக்காரு. அதிலும் நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள், அதாவது இருட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஸ்டாலின் கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதாவை வந்து குறை சொல்லியிருக்காரு. பட் இந்த மசோதா முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி பதவிக்கு வந்த பிறகு அவர்களுக்கு ஊழல் செய்யக்கூடிய அந்த ஊழல் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் மிகப்பெரிய உறுத்தலா இந்த ஒரு மசோதா அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மசோதாவை எப்படியாவது நிறைவேற்ற விடக்கூடாது அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான பதிலடியை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய வேற ஒட்டுமொத்தமா பிடுங்கி எறியக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா பேசியிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இப்ப தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு பொருளா மாறி இருக்கு. குறிப்பா அமித்ஷாவினுடைய இந்த ஒரு ஆக்ரோஷமான பேச்சு அறிவாலய வட்டாரத்துல மிகப்பெரிய இடியா வந்து இறங்கியிருக்கு. எக்கச்சக்கமான அமைச்சர்கள் உங்களுக்கு தெரியும், இப்ப வரைக்கும் தம்ம திமுகவில் விரலை விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் வழக்குகளே இல்லாத அமைச்சர்கள் இருந்துட்டு இருக்காங்க. நிறைய நபர்கள் மீது வழக்கு இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்கள்லாம் சிறைக்கு போயிட்டு வெளியில வந்திருக்காங்க. இப்பேற்பட்ட நபர்களுக்கு இந்த ஒரு மசோதா மிகப்பெரிய ஒரு ஆப்பா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அமித்ஷா அவர்கள் சொன்னது போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கான களப்பணியை பாஜக இப்ப இருந்தே வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது விஷயம், நடிகர் விஜய் சரியா ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தாரு நடிகர் விஜய் அவர்கள். குறிப்பா ரேம்ப் வாக்கெல்லாம் முடித்து 35 நிமிடங்கள் அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் மத்தியில பேசியிருந்தாரு. பேசி முடிச்ச உடனே வழக்கம் போல கேரவனுக்கு போயிட்டாரு. அவர் பேசியது வந்து பாத்தீங்கன்னா, தம்முடைய கொள்கை எதிரி, நம்முடைய கட்சியினுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொன்ன அதே விஷயத்த மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. குறிப்பா சொல்ல போனா, நீங்க நடத்தக்கூடிய ஆட்சியில நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சொல்லுங்க my dear uncle, what is this uncle, it's very wrong uncle அப்படின்ற மாதிரி ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான திமுகவை சார்ந்தவர்கள் கடுமையான விமர்சனங்களை விஜய் அவர்கள் மீது வைத்திருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா கே நேரு அவர்கள் ரீசெண்டா திருச்சியில பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது விஜயினுடைய தராதாரம் அவ்வளவுதான், ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர், பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவர், 40 ஆண்டு கால அரசியல் இருக்காரு, அவரை இன்னைக்கு வந்த நபர்கள் வந்து இப்படி பேசுறது தரம் தாழ்ந்த செயல். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை ஒரு 10 பேர் 50 பேர் இவங்க கூட்டிட்டாங்கன்னா என்ன வேணாலும் பேசலாமா அப்படின்ற மாதிரி காட்டமான கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் அதிமுகவினுடைய பெயரை வந்து சொல்லாம எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி இன்னைக்கு யார் கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. குறிப்பா சொல்ல போனா எடப்பாடி அவர்களை மறைமுகமா சாடி இருந்தார். இதற்கு காஞ்சிபுரத்துல அங்க இப்ப சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையுமே தெரியாம ஒரு 2 மாநாடு நடத்திட்டா போதும், இவங்க என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த கட்சி வந்து அரசியல்ல இப்பதான் குழந்தை, 1.5 வயசு குழந்தை, இவங்களுக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும், தான் எப்படி அரசியலுக்கு வந்த, அதிமுக எந்த அளவுக்கு மக்களுக்கு உழைச்சதுன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம இன்னைக்கு வந்த விஜய் அவர்கள் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்ற மாதிரி காட்டமான பதிலடியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய்க்கு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசும்போது காட்டுல இருக்கக்கூடிய சிங்கம், அதாவது பசியே இருந்தா கூட சிங்கம் கெட்டு போன உணவை வந்து தொடக்கூட தொடாது, காட்டுல எல்லை வகுத்து காட்டியே தன்னுடைய கட்டுப்பாட்டுல சிங்கம் வச்சிருக்கோம், சிங்கம் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் தொடாது, தொட்டால் விடாது அப்படின்ற மாதிரி கருத்து பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த கருத்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை தான் தாக்கி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல கிண்டலும் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது அண்ணா தோற்றுவித்த கட்சியை தான் தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. 60 ஆண்டுகளாக எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியின் ஆட்சியும் அண்ணா தொடங்கிய கட்சியின் ஆட்சியும் 60 ஆண்டுகளாக நடக்கிறது. அவர்களுடைய புகைப்படத்தை தானே விஜய் அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து ஜெயலலிதா போட்டோ வச்சிருப்பாரு, எடப்பாடி போட்டோ வச்சிருப்பாரு. அவருக்கு பின்னால திரளக்கூடிய ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா நண்பா நண்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்துட்டு இருப்பாரு. என்னுடைய பின்னாடி தொடரக்கூடிய தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா தம்பி தங்கையா இருக்காங்க. நான் ஒன்றும் மார்க்கெட் போன பிறகு ஓய்வு பெற்ற பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரலன்னு சொல்றாரு. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வேலை வெட்டிக்கே போறதில்லை, அதனாலதான் 2 நாளைக்கு முன்னாடியே மாநாட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி விஜயினுடைய ரசிகர்களை பயங்கரமா வந்து கலாச்சிருந்தாரு சீமான் அவர்கள். அதே போல தமிழிசை அக்காவும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டுல எக்கச்சக்கமான குறைபாடுகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த கம்பம் கொடிக்கம்பம் விழுகிறது, நிறைய நபர்கள் மூச்சு திணறி பலியாகி இருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு மாநாடு நடத்தக்கூடிய விஜய் அவர்கள் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் ஒழுங்கா செய்யாம வந்து பாஜகவை பத்தியும் திமுகவை பத்தியும் அதிமுகவை பத்தியும் மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல அவங்களுடைய முதுகை திரும்பி பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு தொடங்கி சீமான் தொடங்கி எடப்பாடி அவர்கள் தொடங்கி தமிழிசை அக்கா வரைக்கும் எக்கச்சக்கமானவங்க விஜய் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை இப்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.